இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் முப்பதாம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கடன் தீரும். ரெண்டாவது, வேலைகள்ல முக்கியமான மாற்றங்கள் இன்றைய நாள் செய்வீங்க. சில பேருக்கு முக்கியமான செலவுகள் இருக்கக்கூடிய, பயணங்கள் இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் ஒன்பதாம் இடம் வலுப்பெறுகிறது. ஸோ அற்புதமான நாள். தொலைதூர பிரயாணங்கள், தூரதேச பிரயாணம், வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட பிரயாணம், கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாம் நீங்கள் எடுத்து நடத்தக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது. ரொம்ப முக்கியமா ஃபாதர் கூட ஒரு நல்லிணக்கத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். கலியுக காமதேனோ கல்பவிருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறது. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு என்னதான் அஷ்டமத்துல சந்திரன் இருந்தாலும் முக்கியமானது நாலு எட்டுக்குடிய பாவகங்கள்ல சந்திரன் குரு பார்வையில் இருக்கிறதுனால நெகட்டிவ்ஸ் நடக்காது. சுப விரயங்கள், குழந்தைகளுக்காக விரயங்கள் பண்ணலாம், தாயாருக்காக வீட்டுக்காக ஏதாவது செலவுகள் பண்ணலாம். நல்ல விஷயங்கள் தான் நடக்குமே தவிர கெட்ட விஷயங்கள் நடக்காது. அதனால பயப்படாம இருந்தா போதும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் கடன் வாங்கினீங்கன்னா அது கொஞ்சம் பெருசாகும், அது மட்டும்தான் பிரச்சனையே தவிர கடன் கிடைக்கும், ஆனா அது பெருசாகக்கூடிய அம்சங்கள். உமா மகேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் விஷயம் என்னன்னா, அவங்க ராசிநாதன் இல்லைன்னா லக்னத்தின் நாதன் சொல்லக்கூடிய சந்திரன் அவர் இன்றைய நாள் குருவுடைய பார்வையில ஜுவலிக்கிறார் அப்படிங்கிறது ஒரு நற்செய்தி. ஏன்னா லக்னம் ஒண்ணு நல்லா இருக்கணும் ஜாதகத்துல, இல்லைன்னா ஏழாம் இடம் நல்லா இருக்கணும். ஏதோ ஒண்ணு நல்லா இருந்தாலும் தப்பிச்சிடும். இந்த நாள் என்னன்னா ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கலத்திர ஸ்தானம் வலுப்பெறுகிறது. That's a biggest advantage. So கலத்திர ஸ்தானம் ஏழாம் இடம் நன்னா இருக்கும் பொழுது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும்.
அது ஏழாம் இடமா இருக்கிறதுனால சௌக்கியமான விஷயங்கள், சுபகாரியங்களுக்காக செலவு, உங்களுடைய வீட்டுக்காக செலவு, உங்க மனைவிக்காக மக் செலவு, உங்க ஃபேமிலிக்கான செலவு, இதெல்லாமே உங்களுக்கு அற்புதமாக நடக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். காலபுருஷனுக்கு பத்தாம் வீடா இருக்கனால சில பேர் வந்து வேலை ஏதாவது புதுசாக ஆரம்பிக்கணும், இல்லை வேலையில நம்ம நல்லா வரணும், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இருந்தால் கூட இந்த நல்ல பெரிய செட் செட் ஆகக்கூடிய அற்புதமான நாள். ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்கள், லக்னத்துல சூரியன் புதன் வலுப்பெறுகிறார், முதல் விஷயம். அதே மாதிரி ஆறாம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்கார். ஸோ ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்துல சந்திரன் உட்காரும் பொழுது உடம்பு பாதிப்புகள் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு சரியா போயிடும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சந்திரன் உட்கார், ஸோ பணம் நிறைய செலவு பண்ற மாதிரி வரலாம். சில பேருக்கு கடன் வாங்குற மாதிரி இருந்தா கூட நல்லதுதான். குரு பார்வைக்கெல்லாம் சுபகாரியங்களுக்காக உங்க வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, கார் வாங்குறது, குழந்தைகள் படிப்பு மேல வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஏதாவது நீங்க கடனாகவோ இல்லை பணமாகவோ தேவைப்பட்டா அது இன்றைய நாள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ which is basically குட்னு சொல்லலாம். அதுவும் இன்றைய நாள் பெண்கள் ரொம்ப அதாவது மன மகிழ்ச்சியோடும் இருப்பீங்க, தேவையான சந்தோஷமும் இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல சுக்கிரன் காதல் திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். சில பேருக்கு லவ் கன்ஃபார்ம் ஆகும், சில பேருக்கு குழந்தை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், சில பேருக்கு ஃபேமிலியோட ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க, மன மகிழ்ச்சி ரொம்ப தீர்க்கமா இருக்கும். குரு பார்வை இருக்கனால டக்குன்னு குழந்தையும் கன்சீவ் ஆயிடும். சில பேர் கல்யாணம் ஆனவங்களுக்குலாம் வந்து ரொம்ப அற்புதமான டைமிங். இதனால் நீங்க நினைக்க கரிய எந்த விஷயத்த நீங்க நினைச்சாலும் அது டக்கு டக்குன்னு முடியும். நிறைய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள் இருக்கப்படுது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாள் காமாட்சி அம்மனை வழிபாடு பண்ணுங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நாலாம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்திருக்காரு, ஒளி பெற்றிருக்காரு, குருவுடைய பார்வையில நல்லா ஜொலிக்கிறார். தாயாருடைய விஷயங்கள், உபதேசம் செய்யக்கூடிய விஷயங்கள், வங்கி சம்பந்தப்பட்ட செலவுகள், அதே மாதிரி சொந்த ஊருக்கு பிரயாணம் செய்வது, நல்ல விஷயங்களுக்கு செலவுகள் செய்வது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக்கப்படுது. நிறைய பேருக்கு அதாவது சுய சாரத்துல சந்திரன் போறதுனால செலவு, குடுக்கல் வாங்கல், பயணங்கள் இது எல்லாமே கொஞ்சம் நல்லா இருந்தாலும் குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய ஃபேமிலியில குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணணும்னு தோணும். கொஞ்சம் கண்டிக்கிறது கம்மி பண்ணீங்கன்னா பரவாயில்ல. ரொம்ப அதிகமான எமோஷன் காட்டிட்டீங்கன்னா அப்புறம் உட்காந்து நீங்க தான் ஃபீல் பண்ணணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன் நல்லா பிரம்மாண்டம் உட்கார்ந்து இருக்காரு. நிறைய பேருக்கு பயணங்கள், சிறு தூர பயணங்கள், ஆன்லைன்ல செலவுகள், அதே மாதிரி உங்க தேவையான விஷயங்களுக்காக, அதாவது கூட பிறந்தவங்க அவங்க கூட ஏதாவது செலவுகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சக்சஸ் கொடுக்கும். போன காரியத்துல பெரிய வெற்றி ஏற்படக்கூடிய, ஜெயம் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சாற்றல் அதிகரிக்கும். நல்ல ஜம்முன்னு சாப்பாடு கிடைக்கும். உணவு அற்புதமாக இருக்கக்கூடிய நாள். அதே மாதிரி நிறைய பேருக்கு அதை யாரெல்லாம் வந்து இந்த உலோகங்களை வைத்து தொழில், அப்ப வெள்ளி வியாபாரம் பண்றது, தங்க வியாபாரம் பண்றது, தண்ணீர் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்வது, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்வது, இவளுக்கெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய வியாபாரத்தில் சிறந்து விளங்கக்கூடிய நாள். முடிஞ்ச அளவுக்கு இந்த நாள் வாழ்க்கை துணையுடைய ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகம்னா யோகம், அருமையான யோகம். இன்றைய நாள் நினைக்கிறது எல்லாமே சக்சஸ் கொடுக்கும். இன்றைய நாள் சந்தோஷமான பிரயாணங்கள், சந்தோஷமான பெரிய வெற்றி கொடுக்கக்கூடிய அம்சங்கள், மன நிம்மதி, எல்லாத்துலயுமே சந்தோஷம். ஒன்னு ரெண்டுன்னு சொல்ற மாதிரி இல்லை, எல்லாமே சூப்பரா இருக்கு. அதனால பொதுவாகவே எந்த ஒரு சங்கடங்கள் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாகவும் சில பேருக்கு மாறும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். அதுதான் வேணும். நம்ம நினைக்கிறது நடந்தாதான் நமக்கு சந்தோஷம். அது இன்றைய நாள் அற்புதமா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வியாசராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள். அது சுப விரயங்களாக இருக்கும். பயணங்களுக்காக செய்யக்கூடிய விலைகளா இருக்கும். சில பேர் டிக்கெட்டு போடுறது, சில பேருக்கு வண்டி வாகனங்களுக்காக செலவு, சில பேர் வேலை நிமித்தமான பயணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனா பேசிக்கலி சந்தோஷமா இருப்பீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நாள். ஏன்னா லாபஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. குருவுடைய ஒளி பார்வையில சந்திரன் தொடர்பு இருக்கிறதுனால நண்பர்களுக்காக செலவு பண்ணுவீங்க. சந்தோஷத்திற்காக, பயணத்திற்காக பெரிய ஒரு சந்தோஷம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு ஆடம்பரமான பொருட்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் கூட இருக்கிறது. ஸோ பேசிக்கலி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வைத்தீஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.